ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழம்பு வைக்க டைம் இல்லாதப்போ இந்த மாதிரி தக்காளி தொக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் மந்த்து கூட நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி தக்காளி தொக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது சட்டுன்னு ரெடி பண்ணணும்னா சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த தக்காளி தொக்கை ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கலந்து விட்டு சாதத்தை கிளறி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சிம்பிளாக வேலை முடிஞ்சிரும். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி விலை கம்மியாக இருக்கிற டைமிங்கில் இந்த மாதிரி தொக்கு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை மீடியமான சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு கிலோ தக்காளிக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அரை கிலோவில் செய்கிற மாதிரி இருந்தால் நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸில் பாதியாக எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா வாசம் வர மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெந்தயத்தை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டேன். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தோன்னே நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனேயே இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா வாசம் வர மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போது வெந்தயம், ஜீரகம், கடுகு எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த வெந்தயம், கடுகு, ஜீரகத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை நான் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது அளவில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம தொக்கில் புளி சேர்த்துறனால ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கை அளவுக்கு நம்ம புளி வந்து எடுத்திருக்கோம். அதே மிக்சி ஜாரில் நம்ம புளியையும் சேர்த்துக்கலாம். புளியை நல்லா சுத்தமாக தோலெல்லாம் நீக்கிட்டு கொட்டையெல்லாம் இல்லாத மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதோடவே ஆறேழு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ புளி, உப்பு, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இருக்கட்டும்.
இன்னொரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். தக்காளியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளியை தண்ணி சேர்க்காம தான் வேக வைக்க போகிறோம். டைரெக்டாக சேர்த்து வேக வைக்கும் போது லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கிலோ தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம தக்காளி அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நடுவில் நடுவில் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்படியே கரண்டி வச்சு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு தக்காளி நல்லா கூழ் மாதிரி வெந்து வரணும். இன்னொரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் இல்லாதனால நார்மலான ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் கொஞ்சம் நம்ம தொக்குக்கு எக்ஸ்ட்ரா தான் சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிய ஆரம்பித்தோடனேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாங்க, கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். கடுகு கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடணும். நல்லா பொரிஞ்ச உடனேயே இதோடவே ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக இந்த மாதிரி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை தட்டி கூட சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே இதுலேயே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா அந்த ஆயில்லையே தக்காளியை ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தக்காளி புளி எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி தொக்கு நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கணும். நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தொக்கு சூப்பராக ரெடியாகி வரும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நம்மளோட தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. எண்ணெய் எல்லாம் நல்லா செப்பரேட் ஆகி நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து கொல கொலன்னு நம்மளோட தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ அவ்வளோதான். நல்லா இடையில இடையில நல்லா கலந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன்.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஜீரக வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்லேருந்து இறக்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும். ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஜீரக வெந்தய பொடியை சேர்த்துக்கிறேன். கடைசியாக சேர்க்கும் போது தான் வாசம் வந்து அப்படியே இருக்கும். இதோடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து மீடியமான காரத்தில் இருக்கும். நீங்கள் அதிகமான காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் காரம் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகா பொடியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் நம்ம ஸ்டவ்வில் இருக்கும்போது சேர்த்துட்டோம்னா லைட்டாக கரிஞ்ச ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டவ்வில் இருந்து இறக்குனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாமல் கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை செராமிக் ஜாடியிலையோ இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாலேயோ வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த தொக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி ஜாரில் தான் வந்து நம்மளோட தக்காளி தொக்கை ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நல்லா சூப்பராக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியவே வச்சு இந்த தக்காளி தொக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வைக்க டைம் இல்லாதப்பவும் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கும் தக்காளி தொக்கை போட்டு பெரட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்டியான தக்காளி தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.